தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவம். என் கூட நிற்கிறவர் வந்து விவேகானந்தர் ஊர், அதாவது விவேகானந்தர் ஊர் என்றது கிளிநொச்சியில் இருக்குது. இந்த விவேகானந்தர் ஊரில் பிறந்த ஒருவர் தான் சதீஷ் என்பவர் தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். அண்ணா வணக்கம். அண்ணா எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சிவமண்ணா.
ஓ பரவாயில்லையா, நன்றி. நாங்கள் மேற்கொண்டு கதைப்போம். நாங்கள் இப்போ வந்து உங்களுக்கு இந்த விவேகானந்தர் ஊர் சதீஷ் என்பவர் யார் அப்படி என்று சொன்னால், எங்களுடைய கடந்த காலம் உங்களுக்கு தெரியும். இலங்கையில் எங்களுக்கு ஒன்று ஒரு கடந்த கால வாழ்க்கை ஒன்று ஒன்று இருக்குது. அந்த கடந்த கால வாழ்க்கையில் வந்து தன்னை பதினாறு ஆண்டு காலம் சிறை, ஒரு அரசியல் கைதியாக சிறையில் அடைக்கப்பட்ட, அதாவது வந்து வெலிக்கடை சிறையில் வந்து பதினாறு ஆண்டு காலம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நான்கா பிரித்த ஒரு காலத்தை வந்து சிறையிலே முடித்தவர் ஒரு அரசியல் கைதியாக. அந்த அன்ற இடத்திலே தன்னுடைய தன்னை சார்ந்தவர்கள், தன் கூட இருந்தவர்களை வெளியில கொண்டு வரணும், அவர்களுடைய பிரச்சனைகளை வெளியில கொண்டு வரணும் அப்படின்றதில் அங்கிருந்து நிறைய நூல்களை எழுதியிருக்கிறார். அதில் நிறைய நூல்கள் வெளியாகி இருக்கிறது. இத்துடன் இந்த நாளில் தற்பொழுது அவர் வந்து பிரான்சில் வசிக்கிறார். இன்றைய நாளில் வந்து துருவேறும் கைவிலங்கு என்கின்ற நூலை வந்து அறிமுகம் செய்து வெளியிட இருக்கிறார். மேற்கொண்டு நாங்கள் அவருடைய கதைப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களுடைய அந்த புத்தகம் சம்பந்தமாக மக்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் சொல்லுங்க. எப்போ இந்த புத்தகத்தை நீங்கள் வெளியிட போறீங்க அப்படி என்கின்ற விளக்கமும் சொல்லி அந்த இடம் எங்கே என்றதையும் ஒருக்கா தெளிவாக சொல்லுவாங்க மக்களுக்கு.
நிச்சயமாக சிவமண்ண சொன்னது போல நான் கடந்த பதினாறு ஆண்டு காலம் ஒரு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட தமிழ் அரசியல் கைதியாக இலங்கையினுடைய சிங்கள சிறையிலே இருந்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முதல் விடுதலையாகி இந்த பிரெஞ்சு தேசத்துக்கு வந்து என்னுடைய குடும்பத்துடன் இணைந்திருக்கின்றேன். அந்த வகையிலே என்னுடைய சக சிறைவாசிகளின் விடுதலைக்காகவும் அவர்களுடைய அன்றாட நிம்மதியான இருப்புக்காகவும் நான் கடந்த காலத்திலே புலம்பெயர்களிலே தமிழ் தேசிய பத்திரிகைகளுக்கு சிறையில் இருந்தவாறு பல்வேறு கட்டுரைகளை எழுதியிருந்தேன். அந்த கட்டுரைகளின் கனதி கருதி அதனை ஒரு தமிழ் அரசியல் கைதிகளுடைய ஒரு மெய்யாவணமாக இந்த துருவேறும் கைவிலங்கு என்கின்ற புத்தகத்தை ஆக்கியிருக்கின்றேன். இந்த புத்தகம் கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் தமிழ் அரசியல் கைதிகள் சார்ந்த ஒரு முக்கியமான தெளிவை மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு வலி வேதனை மிகுந்த பக்கங்களை உடைய ஒரு புத்தகமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அதாவது இந்த புத்தகத்தை ஏன் நாங்கள் ஒரு அறிமுக நிகழ்வு செய்ய வேண்டும் என்கின்ற கேள்வி க்கு பதில் எவ்வாறு அமையும் என்று சொல்லி சொன்னால், இன்றைக்கு வரைக்கும் பதினாறு முதல் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பல அரசியல் கைதிகள் தென்னிலங்கையின் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு சமூகத்தின் பேரில் ஒரு மண்ணுக்காக ஒரு சமூகத்துக்காக கைது செய்யப்பட்டவர்கள் என்று தனியாக துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை விடுதலை செய்ய வேண்டியது தமிழ் மக்களாகிய எங்கள் ஒவ்வொருவரிடமும் தலையாய கடமை என்று நான் நம்புகின்றேன். அந்த அடிப்படையிலே அவர்கள் சார்ந்து அந்த கைதிகளுடைய வலி வேதனைகளை புரிந்து கொண்டு அதற்கமைய நடைமுறைக்கு சாத்தியமான வகையிலே அந்த கைதிகளுடைய விடுதலையை சாத்தியப்படுத்துவதற்கு அந்த கைதிகள் சார்ந்து ஒரு தெளிவை ஏற்படுத்த வேண்டும். அந்த தெளிவு மக்கள் மத்தியில் சற்று குறைவாக இருக்கின்ற நம்புகின்றேன். அந்த அடிப்படையிலே இந்த நூல் அவர்களுக்கு ஒரு நல்ல தெளிவையும், இந்த சிறையிலே சமூகத்தின் பெயரில் வாடிக்கொண்டிருக்கின்ற எமது சக உறவுகளின் விடுதலைக்கு ஒரு வழியை அமைப்பதற்கு உதவும் என்ற அடிப்படையிலே இந்த நூல் எதிர்வருகின்ற இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி பாரிஸ் நகரத்திலே இருக்கின்ற பெல்வில் எனுமிடத்திலே ஒரு தேவாலயத்திலே இந்த நூலுடைய அறிமுக நிகழ்வு மாலை நான்கு மணிக்கு இடம்பெற இருக்கின்றது. நிச்சயமாக ஒவ்வொரு தமிழ் மகனும் மண்ணையும் மக்களையும் சமூகத்தை நேசிக்கின்ற மனிதநேயம் கொண்ட ஒவ்வொருவரும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த கைதிகளுடைய வலிவேதனைகளை புரிந்து கொண்டு அவர்களுடைய விடுதலைக்கு பலி சேர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே எல்லோரையும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அஹ் அத்தோட மேற்கொண்டு மக்களாகிய உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நிறைய பேர் வந்து பொருளாதார ரீதியில் நிறைய விஷயங்களை நாங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். அரசியல் கைதிகள் விடயத்திலையும் இன்னும் பன்னெண்டு நபர்கள் அரசியல் கைதிகளாக தடுத்து வைக்க வைக்கப்பட்டிருக்கிறோம். அவர்களுடைய விடுதலைக்காக வெளியில் வந்து தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறார் அண்ணன். அவருக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, இந்த புத்தகம் வெளியிடுற நாள் உங்களால் முடிந்த அளவுக்கு நேரில் வந்து புத்தகங்களை பெற்றுக்கொள்ளுங்க. அத்தோடு வெளிநாட்டில் வசிப்பவர்கள் யாருக்காவது இந்த புத்தகம் சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் ஏதும் வேணும்னு சொன்னால் நான் இந்த வீடியோ முடிவில் மேலதிக விவரங்கள் அத்தனையும் போட்டு வரேன். நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த புத்தகங்களை வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் பெற்றுக்கொள்ள முடியும். உறவுகளுக்கு நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றோம்.